Koo Koo T V.
குடியா தன்னுடைய தம்பி போலு அப்புறம் அவரோட மனைவி ரம்பா வீட்ல இருந்தா. போலுக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருந்தது. அப்புறம் ரம்பா ரொம்ப தீயவளானவ, அப்புறம் ஏமாற்றும் சுபாவம் உள்ளவ. ஒரு நாள் ரம்பா போலு கிட்ட தனியா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா. அட என்னங்க இது, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே போய்கிட்டு இருக்கோம்?
நீ என்ன சொல்ல வர ரம்பா?
உங்களுக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேங்குதே. சரி விடுங்க, பேசி என்ன பிரயோஜனம்?
அட சொல்லுன்றேன்ல, உனக்காக நான் எதை வேணும்னாலும் செய்ய ரெடியாக இருக்கேன் ரம்பா.
அப்படியா? எது வேணாலுமா?
ஆ, எதுவாக இருந்தாலும் செய்வேன்.
அப்போ உங்க அக்காவுக்கு ஒரு வழியை பண்ணுங்க. இதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தீங்களா? உங்க அக்காவை நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு?
அட ரம்பா, ஆனால் குடியா அக்கா உன்னை விட அதிகமான வேலை செய்கிறாங்களே.
போலு ரம்பாவோட கோவத்தை பார்த்து அவ காதுல போய் மெல்லமா ஏதோ சொன்னாரு.
உனக்கு இந்த விஷயம் இது வரைக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோட அப்பா பாதி சொத்தை குடியாவோட பேரில் தான் எழுதி வச்சிருக்காரு. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, அவங்க போனதுக்கு அப்புறமா குடியாவுக்கு உரிமை கிடைக்காதுன்னு நினைச்சிருக்காரு. அப்புறம் பிரச்சனைகளும் வரும். அதனால தான் நிலத்தையும் சொத்துகளையும் முதல்லயே பிரித்து வச்சிட்டாரு. அதனால பாதி வீட்டில் அக்காவுக்கு தான் உரிமை இருக்கு. அதனால அவங்கள பற்றி இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பேசாத.
இங்க பாருங்க, நீங்க இப்பதான் சொன்னீங்க நீங்க எனக்கு எது வேணாலும் செய்வேன்னு, அப்படிதானே?
ஆ, நான் சொன்னேன்தான். சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
சரி சொல்றேன். ரம்பா போலுவோட காதுல சில விஷயங்களை சொன்னான். அப்புறம் போலு அதிர்ந்து போயிட்டான். ரம்பா மெல்லமா சிரிச்சா. அப்புறம் போலு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போலுவும் ரம்பாவும் குடியாவோட ரூமுக்கு போனாங்க. குடியா வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருந்தா. ரம்பா சிரிச்ச முகத்தோட சொன்னா, கொடுங்க அக்கா, நான் வெட்டி கொடுக்கறேன். ஆ, வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும், நானே வெட்டிக்கிறேன். என்ன விஷயம்? இப்பெல்லாம் நீ பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க.
அது வந்து அக்கா, நான் ஒரு புது பிஸ்னஸ் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ரம்பாவோட அப்பாவும் இப்போது சிட்டியில் இருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இப்போது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார்.
அப்படியா? இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் போலு. அப்புறம் என்ன பிரச்சனை? ஏன் உன் அக்காவை விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? ஆமாங்க அக்கா, அதுவும் ஒரு விஷயம்தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் பயந்து போய் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றேன். குடியா போலு கவலையா இருக்கிறத பார்த்துட்டு ரம்பா கிட்ட கேட்டா, சரி என்ன பிரச்சனை அத நீயே சொல்லு ரம்பா. பிரச்சனை என்னன்னா, இவர்கிட்ட மூலதனத்தை முழுமையா இவரால ஏற்பாடு பண்ண முடியல. இவர் யோசிக்கிறது என்னன்னா, மூலதனத்துக்கு தன்னோட நிலத்தை விற்கலான்னு. ஆனா அது முடியல அக்கா. அப்படியா? அப்போ உங்களுக்கு எவ்வளவு பணம் குறையுது? இப்போதைக்கு இவரால பாதி பணத்தை தான் சேகரிக்க முடிஞ்சது. என்னோட பேர்ல கூட அப்பா அந்த அளவுக்கு தான் நிலம் எழுதி வச்சிருக்காரு. அவர் கொடுத்த நிலத்தை விற்கணுன்ற விருப்பம் எனக்கு கிடையாது.
போலுவுக்கு அது உதவியா இருக்கும்னா எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ரொம்ப வெற்றி அடைஞ்சதுனால சந்தோஷப்பட ஆரம்பிச்சா. அப்புறம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் குடியாவோட சைனை வாங்கிக்கிட்டு கொஞ்ச நாள்ல அவங்க நிலத்தை எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. ஒரு வாரம் கடந்துடுச்சு. அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் ட்ரெயின்ல புறப்பட்டு நகரத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் நான் சிட்டிக்கு போனதே கிடையாது. அப்பா தான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, என்னைக்காவது கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா அக்கா, அதனால தானே நம்ம நகரத்துக்கு போகிறோம். அதனால அப்பாவோட ஆசையும் இப்போ நிறைவேறிடுமே.
போலு, நீ என்ன உன் கூட கூட்டிட்டு வந்து ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க. நான் தனியா இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. ஐயோ அக்கா, உங்கனால தானே நகரத்துக்கு வரதுக்கான பணத்தை ஏற்பாடு பண்ண முடிஞ்சது. அப்புறம் இவரோட தொழிலுக்கும் தான். <laughs> இத கூட நான் செய்யலன்னா எப்படி ரம்பா? பேசிக்கிட்டே இருந்ததுல ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாரும் ஒரு ஸ்டேஷன்ல போய் இறங்கினாங்க. போலு ரம்பா அப்புறம் குடியா கூட ஒரு ஸ்டேஷன்ல இறங்கினான். நாம சிட்டிக்கு வந்துட்டோமா போலு?
ஆமா அக்கா, நாம வந்துட்டோம். எனக்கு ரொம்பவே பசிக்குது. என்ன ரம்பா?
ஆமாங்க, ரொம்பவே பசிக்குது. அங்க பாருங்க, அது சமோசா கடைன்னு நினைக்கிறேன். நான் அதை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நான் அங்கதான் சாப்பிடணும். அப்படின்னா சரி, நீங்க போய் லைன்ல நின்னு சமோசா வாங்கிட்டு வாங்க. சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். போலுவும் ரம்பாவும் ட்ரெயின்ல போய் உக்காந்துட்டாங்க. குடியா சமோசா வாங்கறதுக்காக போய் லைன்ல நின்னா.
ரம்பா, இது உண்மையா சரியா வருமா?
நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. இப்படிதான் விடுதலை கிடைக்கும். நீங்க அமைதியா உட்காருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. உண்மையிலேயே ரம்பாவும் போலுவும் குடியாவை அதே இடத்துல விட்டுட்டு போறதுக்கான முடிவுல இருந்தாங்க. ஏன்னா பணம் கிடைச்சதுக்கு அப்புறமா குடியா அவங்களுக்கு சுமையா தெரிஞ்சா. கொஞ்ச நேரத்துல ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இப்ப குடியா சமோசாவை வாங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் எப்ப வருவாங்கன்னே தெரியல. சமோசா வேற ஆறிக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல இருக்கட்டும், இன்னைக்கு போலு வரட்டும், அவனை பயங்கரமா திட்ட போறேன். பாவம் அந்த குடியா, சின்ன வயசுல இருந்து போலு கிட்ட ரொம்ப அன்பா இருந்தா. ஆனா போலு அவளோட கூட பிறந்த தம்பி கிடையாது. ஆனா இன்னைக்கு அதே போலு ரயில்வே ஸ்டேஷன்ல அவளை தனியா விட்டுட்டான். ரொம்ப நேரம் கடந்துடுச்சு. இப்போ இருட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு. குடியா அவசர அவசரமா எழுந்தா. அப்புறம் அங்க பக்கத்துல இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட விசாரிச்சா. மாஸ்டர் சார், என் கூட என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்திருந்தாங்க. பல மணி நேரமா நான் அவங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். ஆனா அவங்க இது வரைக்கும் வரவே இல்லை.
அப்படியா? இங்கே பாருமா, இது வரைக்கும் இங்கே பிரச்சனை நடந்ததே இல்லை. ஆனால் எனக்கு இதை சொல்கிறதுக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் போலு கண்டிப்பா அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். நான் அவனுக்காக இந்த சமோசாவை வாங்கி வச்சிருக்கேன். ஆனா அவன் இது வரைக்கும் வரவே இல்லை.
இங்கே பாருமா, நான் பல வருஷங்களாக இங்கே ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கேன். அப்புறம் நான் இந்த மாதிரி பல சம்பவங்கள் பார்த்துருக்கேன். ஒருவேளை அவங்க உன்னை மறந்து விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு அவங்க திரும்பி இந்த இடத்துக்கு வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க.
குடியா கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சா. அவ இந்த விஷயத்த அவளால நம்பவே முடியல.
போலு தனக்கு இந்த மாதிரியெல்லாம் செய்வானான்னு அவளால நம்ப முடியல.
எனக்கு உறுதியா தோணுதுமா, அவங்க ரெண்டு பேரும் உன்னை இங்க விட்டுட்டு தான் போயிருக்காங்க.
போலு ரொம்ப ரெண்டு நாள் ஆயிடுச்சு. குடியா பாவம் எதுவுமே சாப்பிடல. அவளோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. ஸ்டேஷன் மாஸ்டர் அவளுடைய இந்த நிலைய பார்த்துட்டு அவளுக்காக பேல்புரி வாங்கிக்கிட்டு வந்தாரு.
இங்க பாருமா, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு உன்னோட வயசு தான் இருக்கும். ஆனா அவ சின்ன வயசுலயே தொலைஞ்சிட்டா. நீ கஷ்டப்படுறத என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. நீ ஒரு வேலை பண்ணு, என்னோட வீட்டுக்கு வந்துடு. அப்புறம் இந்தா, ரொம்பவே அற்புதமான ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை சாப்பிடுமா.
எனக்கு மனசே சரியில்லை மாஸ்டர் சார். எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
இங்க பாருமா, கொஞ்சமா சாப்பிடு. என்னோட மனைவி ரொம்பவே சுவையா சாப்பாடு செய்வா. நீ இப்படியே இங்க ஸ்டேஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறது உன்னோட எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாதுமா.
குடியாவோட கண்கள் அழுது கண்ணீரே வறண்டு போச்சு. அப்புறம் அவளுக்கு எதுவுமே புரியல. ஆனா அந்த பேல்புரிய சாப்பிட்ட உடனே அவ மனசுக்கு நல்லதா இருந்தது. நல்லா இருக்கு.
<laughs> சரி வாமா, இப்போ வீட்டுக்கு போகலாம். நான் என்னோட மனைவி கிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுட்டேன், அவ கண்டிப்பா உனக்காக ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா.
குடியா ஸ்டேஷன் மாஸ்டரோட வீட்டுக்கு போனா. அவ அவர்கிட்டயும் அவரோட மனைவி கிட்டயும் சொன்னா, இந்த வீட்ல உங்களுக்கு எந்த பணமும் கொடுக்காம சும்மா உட்காந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க மாஸ்டர் சார்.
இங்க பாருமா, ஸ்டேஷன்ல எனக்குன்னு ஒரு கடை இருக்கு. நீ அதை உனக்கு விருப்பப்பட்ட மாதிரி பயன்படுத்திக்கோ. அப்புறம் எதை செஞ்சு விற்கணும்னு நினைக்கிறியோ அதை செய்.
ஆமாம்மா, நானும் உனக்கு அந்த கடையில உதவியா இருக்கேன். ஏன்னா எப்படியும் பகல்ல எனக்கு வேற எந்த வேலையும் இருக்க போறதில்ல. வீட்ல தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அந்த பேல்புரிய சாப்பிட்டதும் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. நானும் அதையே செஞ்சு விற்கிறேன். சரிடாம்மா, எங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டு உனக்கு எப்பவுமே இருக்கும். கொஞ்ச நாள் கடந்துடுச்சு. அப்புறம் குடியாவோட கடை நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. குடியா அந்த பேல்பூரிய ஒரு புது விதமா செஞ்சுக்கிட்டு இருந்தா. சட்னிய சேர்த்து, வாங்க வாங்க சட்னி பேல்பூரி சாப்பிடுங்க. இனிப்பா காரமா புளிப்பா எப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். ஜனங்க கூட்ட கூட்டமா வந்தாங்க. கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இருந்தாலும் பேல்பூரியோட கடை ரொம்ப நல்லா போச்சு. அப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்தாரு.
இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உன்னோட கடை ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கேம்மா. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா நீ கண்டிப்பா ஒரு பெரிய வியாபாரி ஆயிடுவ.
நீங்க வேறப்பா.
அப்பா,
அந்த வார்த்தையை கேட்டதும் ஸ்டேஷன் மாஸ்டரோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவர் நினைச்சாரு, குடியா அவங்க ரெண்டு பேரையும் அப்பா அம்மாவா ஏத்துக்கிட்டான்னு முடிவு பண்ணாரு. நீ இனிமே எப்பவும் எங்க பொண்ணுதாம்மா குடியா. என்ன நடந்தாலும் சரி, நாங்க உனக்கு எப்பவுமே துணையா இருப்போம். இந்த மாதிரி சமயத்துல நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அப்பா அம்மா ரூபத்துல கிடைச்சிங்க. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்சது பெரிய ஆதரவா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இந்த கடவுள் தான். பல மாசங்கள் ஆயிடுச்சு. இப்ப குடியாவுக்கு மூணு கடை ஆயிடுச்சு, அதுவும் அதே ஸ்டேஷன்ல. அப்புறம் இன்னைக்கு பல மாசங்களுக்கு அப்புறம் ஒரு அதிசயமான சம்பவம் ஏற்பட்டது. போலுவும் ரம்பாவும் குடியாவோட கடைக்கு வந்தாங்க.
ஒரு பேல்பூரி கொடுங்க.
அட போலு, நீயா?
அக்கா, நீங்க நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாவப்பட்டு யாராவது உங்க அக்காவுக்கு இந்த கடையில வேலை கொடுத்துருப்பாங்க. சரி, இப்ப ரெண்டு பிளேட் பேல்பூரி கொடுங்க. சரிங்க, இதை கொண்டு வரேன். ரெண்டு பேரும் பேல்பூரியை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேச ஆரம்பிச்சாங்க. சரி, இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுல்ல, அதான் அவளுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருச்சே.
ஆ, கிளம்பலாம்.
அப்பதான் அந்த இடத்துக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்தாரு. அப்புறம் குடியா கிட்ட சொன்னாரு,
இங்க பாருமா, உன்னோட நாலு கடையில இருந்தும் பங்கு நமக்கு வந்திருக்கு. அப்புறம் சந்தோஷமான விஷயம் கேளு.
அது என்னங்கப்பா? இந்த தடவை லாபம் உனக்கு லட்சக்கணக்கில் கிடைச்சிருக்குமா?
இந்த மாசத்துக்கான லாபம் லட்சக்கணக்கில் கிடைச்சிருக்குமா.
இது எல்லாமே உங்களுக்கு தான்ப்பா சொந்தம். அப்படி நீங்க மட்டும் இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு அப்புறம் இந்த உலகத்துல யாருமே இல்லாம இருந்திருப்பேன். லட்சக்கணக்கில் லாபமாமே, நீங்க கேட்டீங்களா?
ஆ, நான் கேட்டேன் தான் ரம்பா. ஆனா
ரம்பா கோலுவை கூட்டிக்கிட்டு குடியா கிட்ட வந்தா. அக்கா, அது என்னன்னா, அன்னைக்கு நாங்க உங்களை மறந்து விட்டுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் பணத்துக்கு எங்களால ஏற்பாடு பண்ணவே முடியல. அதான் இன்னைக்கு இங்க வந்துட்டோம். என்னங்க சொல்லுங்க.
ஆமா அக்கா, இவ சரியா தான் சொல்றா. நீங்க எங்க கூட வந்துடுங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க அக்கா. உங்க கவலைனால நான் எத்தனை நாளா தூங்காம இருந்தேன் தெரியுமா? உங்களுக்குன்னு நீங்க ஒரு வியாபாரத்தை வேற ஆரம்பிச்சிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா அக்கா, நாங்க ரொம்பவே கவலைப்பட்டோம். நீங்க எங்களை மன்னிச்சிடுவீங்கல்ல? உங்க ரெண்டு பேரையும்.
வேண்டாம்ப்பா, முடிஞ்சு போனதுக்கு எதுக்கு கோவப்படணும்? அப்புறம் போலு, இதுல மன்னிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நீயா விருப்பப்பட்டு இந்த மாதிரி எனக்கு செஞ்சியா, இல்ல யாராவது சொல்லி எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சியான்னு தெரியாது. ஆனா உண்மை என்னன்னா, மாஸ்டர் சாரை தவிர எனக்கு இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. அக்கா, நான் சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு பேல்பூரி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் வாங்க. ரம்பா போலு ரெண்டு பேராலையும் எதுவும் பேசவே முடியல. ரெண்டு பேரும் வேற வழியே இல்லாம அந்த இடத்த விட்டு வந்தாங்க.
இங்க பாருமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. நான் அவங்க மேல கோவப்பட்டிருக்க கூடாதுல்ல.
இல்லைங்கப்பா, தப்பு என் மேலதான். இந்த பேராசை பிடிச்சவங்க கிட்டலாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொன்னேன். உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் எனக்கு நிறைய அன்பு கிடைச்சிருக்கு. உங்களை விட்டு நான் என்னைக்கும் போக மாட்டேன். அப்புறம் இந்த பேல்பூரி வியாபாரத்தை இன்னும் பெருசாக்குவேன். குடியா விதியால சோதிக்கப்பட்டு ரொம்பவே பாதிப்பு அடைஞ்சிருந்தா. அதை அவளால மறக்கவே முடியாது. நல்லவங்களோட ஆதரவுனாலையும் அப்புறம் தன் மேல நம்பிக்கை வச்சு இன்னைக்கு அவ ஒரு வியாபாரி ஆயிட்டா. அப்புறம் வெற்றிங்கிறது அவ பின்னாடியே வந்துகிட்டு இருந்தது.
Koo Koo T V.